தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழன்பன் பிரசன்ன வெங்கடேசன் அன்பு வணக்கங்கள். இது நமது தமிழர் வரலாறு அறிவோம் வலையொலி பக்கம். நவம்பர் ஒன்றாம் தேதி ராஜராஜ சோழனின் சதய விழா மிக விமரிசையாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது. இதற்கு வழக்கம் போல பல்வேறு நபர்களும் பல்வேறு விதமாக சுவரொட்டிகளை ஒட்டியிருந்தனர். அதையும் நாம் நிறையவே பார்த்திருப்போம். அதில் ஒரு சிலர் ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழா என்றும் ஒரு சிலர் ஆயிரத்தி எழுபத்தி எட்டாவது சதய விழா என்றும் குறிப்பிட்டு ஒட்டியிருந்தனர். அது எப்படி ஒரே சதய விழாக்கு எப்படி இரண்டு எண்கள் வரும் என்று நாம் சிந்திக்கக்கூடும். அதை விளக்கவே இந்த காணொளி. இந்த குழப்பத்திற்கு விடை காண்பதற்கு நாம் ஒரு ஒரு தகவலை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சதய விழா என்பது ராஜராஜ சோழர் அரியணையில் ஏறிய நாளும் தான் ராஜராஜ சோழர் பிறந்த நாளும் தான். ஐப்பசி சதயம் என்பது ராஜராஜனின் பிறந்த நட்சத்திரம். அதே நாளில்தான் அவர் அரியணையும் ஏறினார். அவர் பிறந்த வருடம் என வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுவது கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அதுவே அவர் அரியணை ஏறிய வருடம் என்பது கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. இத்தனை வருடமாக சதய விழாவின் கணக்கீடு என்பது அவர் அரியணை ஏறிய வருடத்தில் இருந்து, அதாவது கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலிருந்து எடுக்கப்பட்டது. அந்த வரிசையில் பார்க்க போனால் இந்த வருடம் ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழா. அதுவே ராஜராஜ சோழர் பிறந்த வருடத்தில் இருந்து கணக்கெடுத்தோமே ஆனால் இந்த வருடம் ஆயிரத்தி எழுபத்தி எட்டாவது சதய விழா. இதில் எந்த எண் சரியாக இருக்கும், எந்த எண் தவறாக இருக்கும் என்பது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பமாகவே நான் கருதுகிறேன். ஏனென்றால் இத்தனை வருடமாக தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து விட்டு கணக்கெடுத்த நாம் திடீரென்று பிறந்த வருடத்திலிருந்து எடுக்கிறோம். பிறந்த வருடத்திலிருந்து எடுப்பது கூட மிக சரியானதே. காரணம், அது பிறந்த வருடம். அவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம் என்பது வந்து பிறந்த வருடத்திலிருந்து தானே கணக்க வேண்டும். இப்படியாக பல குழப்பங்கள், பல தனிப்பட்ட விருப்பங்கள் இதில் அடங்கியிருக்கின்றன. உங்களுடைய கருத்துக்களை கருத்துப்பட்டியில் தெரிவியுங்கள். இந்த காணொலி பிடித்திருந்தால் அனைவரிடமும் பகிருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.